இவர்களால் நம் முன்னேற்றம் தடைபடும். அதிகம் குறைகளையே தேடிக் கொண்டிருக்கும் நபர்கள் தங்களின் குறைகளை மறைப்பதற்காக பிறரின் சரியான செயல்களில் கூட குறைகளை தேடிக் கொண்டிருப்பர். ஏதாவதொரு செயல் குறித்து அவர்களிடம் கூறினால் அவர்கள் அதை குறித்த தவறான கருத்துக்களையே எடுத்துரைப்பர். எல்லா சூழ்நிலைகளிலும் தங்களிடம் உள்ள பொருட்களையும் சிறப்பான விஷயங்களையும் மற்றவர்களிடம் காண்பித்து கொண்டே இருப்பார்கள். அந்த பொருட்களையும் விஷயங்களையும் பெருமைக்காகவே தங்களுடன் வைத்து கொண்டிருப்பார்கள். பிறரின் மனநிலையை எப்போதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். துன்பத்தில் இருக்கும் போது மேலும் துன்பத்தில் ஆழ்த்துவார்கள். நம்முடைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை அவர்களுடன் இருக்கும்போது மகிழ்ச்சியாக உணர மாட்டோம். நாம் இல்லாத போது நம்மை குறித்த நல்ல கருத்துக்களை இவர்கள் பிறரிடம் கூறுவது இல்லை. நாம் செய்யும் செயல்களில் ஒருவித சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அவர்களின் உதவியுடன் செயல்படுவதற்கான சூழ்நிலைகளை அவ்வப்போது உருவாக்கிக் கொண்டே இருப்பார்கள். உங்களை குறித்து நீங்கள் யோசிக்க முடியாத அளவிற்கு ஏதாவதொரு சிக்கலை உருவாக்குவார்கள். நாம் செய்யும் செயல்கள் குறித்தும் நம்மை குறித்தும் மட்டம் தட்டி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.